எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. இன்றைக்கி டாபிக் பார்த்திங்கன்னா மனைவிமார்களுக்கு இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்றத விட சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள் தான். ஏன்னா அருமையான விளக்கம் தம்பி தான் சொன்னான் எனக்கு. என்னென்னா அவங்க அப்பா மாதிரியே அவர் என்ன சொல்வார்னா, இந்த சித்திரை வருஷ பிறப்பு வந்துச்சுன்னா ரெண்டு பேர்த்துக்கும் சின்ன சண்டை வரும். நான் வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு ஸ்டேட்டஸ் போட அவர் சொன்னார், உனக்கு யார் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொன்னது? எங்கள் தமிழ் இதில் காட்டு பார்க்கலாம் காட்டு பார்க்கலாம் பாரு. இன்னும் எனக்கு சரியான அதுக்கு விளக்கமே தெரியல. நான் வந்து என்னன்னா சித்திரை வைகாசி மார்கழின்னு தானே போட்டிருப்போம், அது இல்லை வேறு என்னமோ ஒன்று சொல்லுவார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன தெரியுமா, தை முதல் நாள் இருக்குல்ல, அதை தான் வந்து வருஷ பிறப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து எல்லாம் அறுவடையாகி வந்து செல்வ செழிப்பாக இருக்கும், எல்லாமே வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதனால தான் அது தமிழர் திருநாள்ன்றாங்க. அதுதான் தமிழ் புத்தாண்டு. நம்ம இந்த சித்திரை வைகாசியை வச்சுட்டு நம்ம இது வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அப்படி கிடையாது. ஆமாம், அதுவும் ஒரு வகையில் உண்மைதான் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்புறம் கடைசியில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் தம்பி இன்னைக்கு காலையில் சொன்னான். சரி, எப்படியா இருந்தாலும் சரி, சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்திங்கன்னா மனைவிமார்களுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் சொன்னதில் ஏதாவது எந்த டாபிக்னாலும் ஒரு நாள் ஃபுல்லாக கூட பேசலாம். ஏன்னா நம்மளுக்கு பேசுகிறதுக்கு எத்தனை பேசினாலும் நம்ம கேட்கறதுக்கு பொறுமை இருக்காது இல்லையா? அதனால் சுருக்கமான விஷயங்களை சொல்கிறேன். இந்த மனைவி தான் வந்து ஒரு காலத்தில் மகளாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து மனைவியாகி, அதுக்கப்புறம் வந்து மாமியாராகி, அதுக்கப்புறம் வந்து பாட்டி ஆகிறது மனைவின்ற ஒரு கேரக்டர். சரியா? அந்த மாமியார் ஒழுங்காக இருந்தால் மனைவி தானாக ஒழுங்காயிடும். அதே மாதிரி அம்மா கரெக்டாக வளர்த்தணும், சொல்லி வளர்த்தணும். ஆனால் இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, புகுந்த வீடுன்னா நீயா நானாலே பாருங்களேன், புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் உள்ள இதுன்னு பார்த்திங்கன்னா, புகுந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பெண்களை வந்து கொடுமைப்படுத்த போகிறது கிடையாது. கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிங்கம்மா, அதை செய்யுங்கம்மா, இதை செய்யுங்கம்மா சொல்லுவாங்க. அது கூட சொல்லக்கூடாதா? எல்லாருமே கல்யாணம் ஆன புதுசில் வேணால் கொஞ்சம் லேட்டாக பிறக்கறக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் குழந்த பிறக்கும், அப்புறம் அப்படி இப்படி ஆயிரும். ஆனால் இப்படி தான் பாப்பாவுக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போவும் அந்த பாப்பாவுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னா அப்படி தான் சொல்வேன். என்னென்னா, இந்த குழந்தையெல்லாம் 2 குழந்தையாகி பிறந்துருச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உன் லைஃப்பை நீ தான் பார்க்கணும். நான் இருந்தாலும் இல்லாட்டியும் இதை இதை இப்போ எப்போ செய்யணும், அதை செய்யணும் வாரத்துக்கு 2 நாள் வீட்டை கழுவணும், அப்புறம் பூஜை அறை சுத்தம் பண்ணணும், சமையல் ரூமை சுத்தம் பண்ணணும். இப்படி சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையே இல்லை. சரிம்மா சரிம்மா அப்படின்னு கேட்குது. நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம்னா தான் கடைசியில் அதில் நொய் இதில் நொய் நொய் நொய்ன்னு பேசும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். அதனால் முதல்லையே நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம்னா சரியாக போயிடும். இது மனைவிமார்களுக்கு. நம்ம வீட்டில் என்ன தான் செல்ல செல்லமாக வளர்ந்துருந்தாலும் இது நம்ம புகுந்த வீடுங்கும்போது சில விஷயங்களை நாமளும் விட்டு கொடுத்து தான் போகணும். எந்திரிக்கத்தான் வேணும், காலையில் சமைக்கத்தான் வேணும், என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதோ தெரிஞ்சதை செய்யலாம். நிஜமாகவே எனக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது. நான் தண்ணி எடுக்கிறத தவிர்த்து வேறு எதுவுமே செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் மாமியார்கிட்ட சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாதும்மா, ஒன்றும் அழுகும், இந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கம்மான்னாங்க. எங்கள் மாமியார் தங்கமானவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்காவது வெளியில் போகும்போது அவர்கிட்டையும் எங்கள் கொழுந்தனார்கிட்டையும் சொல்லிடுவாங்க, எதாக இருந்தாலும் மூஞ்சி தூக்கக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இவங்க 2 பேரும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவர் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மா கொழுந்தனார் வந்து கொஞ்சம் நை நைன்னு, ஆனாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டார். என்னங்கிட்ட அவங்க அம்மா சொன்னங்காட்டி ஒன்றும் சொல்ல மாட்டார். நான் தான் சொல்லுவேன், எப்போ ஏதாவது இருந்தால் குறைகள் இருந்தால் சொல்லுங்கப்பா, அதை திருத்திக்கலாம் அப்படின்லாம் நிறையா டைம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியான விஷயந்தான் எங்களுக்குள்ளார. சில பேர் வந்து காலங்காலமாக வீட்டுக்குள்ளே நுழையும் போது அம்மா அம்மான்ட்டு கூப்பிட்டு வர்றது தான் ஆம்பளை பிள்ளையானாலும் பொம்பளை பிள்ளையானாலும் வழக்கம். நீ இன்றைக்கி திடீர்னு வந்தோன்னே எப்படி உன்னை வச்சு கூப்பிட முடியும்? சில குழந்தைங்க புரிஞ்சுக்கிறாங்க, சில குழந்தைங்க புரிஞ்சுக்கிறதில்ல. அதென்ன வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா அம்மா அம்மான்றது, ஏன் நான் மனுஷனாக தெரிலையா அப்படின்னா திடீர்னு எப்படிப்பா பழக்கத்தை மாற்ற முடியும்? அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய கணவரை நீங்கள் ஒரு குழந்தையா நினச்சி நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்களை உள்ளங்கையில் வச்சு தாங்குவார். சும்மாவே தாங்குறவர் நீ நல்லபடியாக பார்த்துக்கிட்டா உன்னை தாங்க மாட்டாரா என்ன? ஆனால் நீ போட்டு தொல்லை பண்ணக்கூடாது. எங்கே போன, என்ன செஞ்ச, ஏன் இப்படி லேட்டாச்சு, என்ன காசு கம்மியாச்சு, அப்படியே டார்ச்சர் பண்ணினா அதுக்கப்புறம் வந்து அவர் வீட்டுக்கே வர்றதை கம்மி பண்ணிடுவார். அப்புறம் எங்கே படுக்கிறாரு, எங்கே தூங்குறாருன்னு அது ஒரு கவலையாக போயிடும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஹேபிட்டெல்லாம் மோசமாயிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் நம்ம முடிஞ்சதை செஞ்சுட்டு நம்ம வாழ்நாளாக கழிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா?
அவங்க அம்மா என்ன சொன்னாலும் சரி நம்ம அம்மா தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போய்க்கணும். அது பெருசாக நினச்சிட்டு இவர்கிட்ட சொல்லக்கூடாது. இவருக்கு ஒரு மனஸ்தாபம் ஆயிடுச்சுன்னா அவங்கள எதிர்த்து பேசுவாங்க. அப்போ அந்த அம்மா மாமியார் அப்படின்ற ஒரு அந்த தகுதியில் இருக்கவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நினச்சிப்பாங்க. அதனால் நீங்கள் என்றைக்குமே எதிர்த்தே பேச வேண்டாம். அமைதியாக இருங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், அவங்க ஏற்றுப்பாங்க. சரிங்களா? நம்மளுடைய நிலைமை இதுதான். நான் நல்லபடியாக அந்த குழந்தைக்கு, நம்ம குழந்தைக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். காசு மிச்சம் பண்ணணும். அதில் எல்லாத்தையும் உண்டானதெல்லாம் செய்யணும். இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பொண்டாட்டி வந்தால் தான் எல்லாம் நடக்கும் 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 நடக்கும்பாங்க. அப்படி நடக்காமல் அவன் ஒரு பேர் கெட்டுட்டு போகிற மாதிரி சில ஒழுக்கமின்மையினால் சில பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளும்போது அந்த பொண்ணை தான் எல்லோரும் குறையா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பொண்ணு எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு ஆம்பளை என்ன வேணாலும் தப்பு பண்ணிட்டு வந்துட்டு நான் அப்படி தாண்டி பண்ணுவேன் அப்படிங்கும்போது ஒரு பொம்பளை எப்படி போய் திருத்த முடியும்? அதுவும் தண்ணி ஓட்டிருக்கவனா இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் அந்த அது வந்து பேசுறதுக்கு வேணால் இதாக இருக்கலாம். எல்லோரும் சொல்லுவோம், அந்த பொண்ணை தான் குறை சொல்லுவோம். நீ நினச்சா மாற்றலாம் மாற்றலான்னு. எப்படி மாற்றணும்னு தெரில. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மாற்றலாம் கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமைனா பத்தவே பத்தாது. ஏன்னா அதுக்கு உண்டான இடர்பாடுகள் எல்லாம் நானும் அனுபவிச்சிருக்கேன். நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அமைதியாக சொல்லலாம், திட்டி பார்க்கலாம், அடித்தா பார்க்க முடியும் சின்ன குழந்தையா. ஆனால் அவங்க வந்து சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்க. அந்த ஆண்ற அகம்பாகமும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பொறுமையாக தான் போகணும். ஏன்னா நம்ம பெற்ற குழந்தைங்களுக்காக போகணும். நம்ம உயிரோடு நம்ம குழந்தைங்களுக்காக இருப்பது அவசியம்தான். அம்மான்ட்ட வரும்போது அரவணைச்சிக்கிறதுக்கு வேறு யார் இருப்பாங்க? அந்த இடத்துல நாம் இல்லைன்னா அந்த குழந்தைங்கள யார் பார்த்துப்பாங்க சொல்லுங்கள்? அதனால் நாம் நம்ம குழந்தைய அரவணைச்சு கூட்டிகிட்டு போனால் தான் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். மாமியார் வீட்டில் நடக்கிறது அம்மா வீட்டில் சொல்கிறது, அம்மா வீட்டில் நடக்கிறது மாமியார் வீட்டில் சொல்கிறது, இந்த ரெண்டு வீட்டில் இருக்கிற குறை நிறைகளை பற்றி யாரிடமே சொல்லக்கூடாது. அப்போ தான் நம்ம கடைசி வரைக்கும் சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.